நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. சீமான் கட்சி இழுத்து மூடிட்டு போ, அண்ணாமலை பிரகாஷ் ராஜை பீஸ் பீஸ் ஆக்கிட்டாரு. நீண்ட இடைவெளிக்கு பிறகு அண்ணாமலை அவர்கள் நேற்று பத்திரிகையாளர் சந்தித்தாரு. தமிழகம் தொடர்பாக, தேர்தல் தொடர்பாக, ஜெயலலிதா தொடர்பாக, பல அரசியல் ஆளுமைகள் தொடர்பாக, அதோட பாஜகவுடைய வெற்றி தொடர்பாக, ஆலோசனை கூட்டம் தொடர்பாக எல்லாவற்றையும் பத்திரிகையாளர் முன்பாக பகிர்ந்து கொண்டார். 33 நிமிடங்கள் பேசியிருக்கின்றார். நாம 33 நிமிடத்தில் இருக்கக்கூடிய செய்திகளை சுருக்கி உங்ககிட்ட கொண்டு வந்து நான் சேர்க்க போறேன். நீங்க பத்திரிகையாளர் சந்திப்பை பார்த்திருக்கலாம். நானே வந்து பாத்தீங்கன்னா நம்ம சேனல்ல கொடுத்தேன். இருந்தாலும் பிரகாஷ் ராஜ் அவர்களை பற்றி அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்லியிருக்கார் விஷயத்தை முதல்ல தெரிஞ்சுக்கும். இரண்டாவது, சீமான் அவர்களுடைய கட்சியை இழுத்து மூடிட்டு போ என்று அண்ணாமலை அவர்கள் சொன்னாரா? சீமானுக்கு அண்ணாமலை என்ன பதிலளித்தார்? எல்லாவற்றையும் அந்த வீடியோல விரிவாகவே பார்த்துடலாங்க. அதற்கு முன்பாக இந்த விவசாய யூடியூப் சேனலுக்கு இப்பதான் முதன்முறையா வந்திருக்கீங்கன்னா நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, உங்க நண்பர்கிட்டையும் சொல்லுங்க. முதல்ல சீமானுடைய கட்சியை இழுத்து மூட சொன்னாரா அண்ணாமலை அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னா அண்ணாமலை அவர்களே வந்து சீமானுக்கு என்ன அறிவுரை வழங்கியிருக்கிறார் என்ற விஷயத்தை பாருங்களேன்.
சீமான் அண்ணன் விடுங்கண்ணே, பாவனே அவர் ஏன் விஜயலட்சுமி அக்கா பேசுறப்பல சீமான் அண்ணன் எம்எல்ஏ கிளம்பி வருவார். அவர் மாத்திர விஜயலட்சுமி அக்கா அங்கிருந்து அட்டாக் பண்ணுவாங்க. உடனே சம்பந்தம் இல்லாம சீமான் அண்ணன் எம்எல்ஏ அட்டாக் வருவார். அண்ணன் நான் சீமான் அண்ணன் வம்பு கிழத்தனா, அவர் விஜயலட்சுமி அக்காவுக்கு பதில் சொல்லணும். எங்கிட்ட அவர் பேசுறாரு. அண்ணன் நான் வம்பு கிழத்தனா, அண்ணன் நான் பெருந்தரணையா சொல்றேன், ஜூன் 4ஆம் தேதி ரிசல்ட்டை நீங்க பார்க்க போறீங்க. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி திராவிட கட்சிகள் இல்லாம தனிச்சு நிக்கிறோம். 19 இடத்துல நிக்கிறோம், 4 இடத்துல சிம்பிள் நிக்கிறோம். நீங்க சீமான் அண்ணனை பிஜேபியினுடைய 23 இடத்துல கம்பேர் பண்ணுங்க. நான் சொல்வது பக்கத்துல சொல்ல, -30% அவர் கொடுக்குறாங்க. நாங்க வாங்கின ஓட்டுல இருந்து 30% மைனஸ் பண்ணிக்கங்க, அப்ப பக்கத்துல வராருன்னு பாருங்க. சரி, உங்களுக்காக நீங்க நல்ல ஒரு மாதிரி தெரியுங்க, இன்னும் ஒரு -20% டிஸ்கவுண்ட், மைனஸ் அப்படின்னா -50% டிஸ்கவுண்ட் கொடுக்குறேன். ஆனா நான் அண்ணன் அவர் அரசியல் கட்சி நடத்துறாரு, நல்லா இருக்கு. நான் அவர் கட்சி இழுத்து மூடுங்களா நான் சொல்ல விரும்பல. இதே இதுக்கு முன்னாடி என்ன சொன்னாரு? மக்கள் நல கூட்டணியை விட ஒரு ஓட்டு அதிகமா வாங்குவேன். அண்ணன் யாரோ எடிட் பண்ண சரியா பிடிச்சாரு, கட்சியை கலைச்சிருவேன். கரெக்டா எலெக்ஷன் முடிஞ்சு 2016 கேட்டாங்க, நான் சொன்னேன். ஆனா என்ன அப்படின்னா, ஆனா சீமான் அண்ணன் அந்த தர்ம சங்கடத்துல நான் விட விரும்பல. அவர் கட்சி நடத்தட்டும். தமிழகத்துல சீமான் அவருடைய குரல் முக்கியமான குரல், அந்த குரல் இருக்கணும். ஆனால் நான் வந்து விதண்டாவாதத்துக்கு இதுக்கு விவாதத்துக்கெல்லாம் வரல. சீமான் அண்ணன் மீது மரியாதை இருக்கக்கூடிய நபர் நான். சம்பந்தமே இல்லாத ஏதோ ஒண்ணு டைவர்ட் பண்றதுக்கு எங்க மேல விட வேண்டாம் தான் நான் சொல்றேன். இதை பண்ணிட்டா அப்புறம் ஜூன் 4ஆம் தேதி உங்க மூஞ்சியை நான் பார்க்கணும், எங்க மூஞ்சி நீங்க பார்க்கணும். ஆனா தேவையில்லாத ஏன் அந்த போட்டிக்கு அவர் வராருன்னு எனக்கு தெரியல.
சீமானுடைய கட்சியை இழுத்து மூடிட்டு போ அப்படின்னு நான் சொல்ல போறதில்ல அப்படின்னு சொல்றார். அப்படின்னா என்ன அர்த்தம்? சீமான் கட்சியை இழுத்து மூடிட்டு போறதுக்கான எல்லா தகுதியும் இருக்குது. இருந்தாலும் தகுதியற்றவன் பல பேர் கட்சி வச்சு நடத்துறான், நீயும் கட்சி வச்சு நடத்திட்டு போ. ஆனா எதையோ திசை திருப்புவதற்காக எங்க மேல ஏன் வந்து ஏறுற அப்படின்னு வந்து அண்ணாமலை கேட்பாரு. முதல்ல விஜயலட்சுமி அக்கா இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு பதில சொல்ல சொல்லு. அவங்க டார்கெட் பண்ணி அடிச்சாங்கன்னா உடனே அண்ணாமலை விஷயத்தை கையில் எடுத்துக்குவாரு அப்படின்னு அண்ணாமலை அவர்களும் சொல்றார். விஜயலட்சுமியுடைய விஷயத்தை திசை திருப்புவதற்காக பாஜக மீது அவர் ஏறல.
அவரு பாஜகவை எதிர்த்தால் சிறுபான்மையர் நமக்கு வாக்களிப்பாங்க. இப்ப திமுக இருக்கிறது, அது பாஜக எதிராக மிகப்பெரிய அரசியலை முன்னெடுக்கிறது. மோடி அவர்களாக இருந்தாலும் அமித்ஷா அவர்களாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய ஆளுமையா இருந்தாலும் சரி, அரசியல் களத்துல திமுக எதிர்ப்பு மாதிரி வேற யாரும் பெருசா எதிர்க்கல. அதே மாதிரி நம்ம அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் பிஜேபி மட்டும் எதிர்க்காம, இந்துத்துவாவையும் மட்டும் எதிர்க்காம சனாதனத்தையும் சேர்த்து எதிர்க்கின்றார். அதனால சிறுபான்மைகளும் தாழ்த்தப்பட்டோரும் வந்து திமுகவுக்கும் திருமாவளவனுக்கும் சாதகமா மாறி போயிருக்கிறாங்க. வாக்களிப்பில் இருந்து அவங்க பின்னாடி நிற்பதில் இருந்து திமுக திருமாவளவன் சொல்கின்ற வார்த்தை வேத வாக்காக ஏற்றுக்கொண்டார்கள். ஸோ அவங்களையெல்லாம் நம்ம பக்கம் திருப்பணும்னா எதிரி என்ன ஆயுதம் எடுக்கிறானோ அந்த ஆயுதத்தை நாமளும் எடுக்கணும். அதற்காக பிஜேபி மீது குறை இருக்கோ இல்லையோ, பிஜேபி செய்வது தவறோ இல்லையோ, பிஜேபியுடைய சித்தாந்தத்தை கண்டு சிறுபான்மைகள் பயப்படுறாங்களோ இல்லையோ, ஆனா பிஜேபி என்ற வார்த்தையும் பிஜேபி சித்தாந்தத்தையும் சொல்லி சிறுபான்மையரும் பட்டியலின சமூக மக்களையும் பயமுறுத்தணும். அதற்கான அரசியலை தான் வந்து பாத்தீங்கன்னா சீமான் அவர்கள் தீவிரமா முன்னெடுக்கிறாரு. அதற்காக பாஜகவையும் பாஜக தலைவர்களும் கண்டபடி பேசுறாரு. அதுல இன்னொரு பெனிஃபிட்டும் சீமானுக்கு இருக்கிறது. பாஜக தலைவர்களை எப்படி பேசினாலும் சரி, என்ன திட்டினாலும் சரி, மாநிலத்தில் இருக்கக்கூடிய அரசாங்கமும் நடவடிக்கை எடுக்க போறது கிடையாது, மத்தியில் இருக்கக்கூடிய பாஜகவும் நடவடிக்கை எடுக்க போறது கிடையாது. அதனால துணிச்சலாக பிஜேபி விமர்சனம் பண்ணலாம். பிஜேபி விமர்சனம் பண்ண பண்ண சில மத அடிப்படைவாதிகள் வந்து பாத்தீங்கன்னா சிரிக்கிறாங்க, ரசிக்கிறாங்க. அதன் மூலமாக அவங்களை சார்ந்திருக்கின்ற சமுதாயத்தை போய் பார்த்தீங்கன்னா, பாருங்க சீமான மாதிரி பாஜகவை யாராவது எதிர்க்க முடியுமா, அதனால சீமானுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்க ஆதரவாளர் மத்தியில பேசுறாங்க. அதனால மத ரீதியாக ஒருங்கிணைக்கக்கூடிய சமூகமாக இஸ்லாமியர்களும் கிறிஸ்துவர்களும் இருப்பதனால உங்க வாக்கை திமுக மட்டும் பெறக்கூடாது, பாஜகவை எதிர்த்து தானே அந்த வாக்கை பெறாங்க அவங்க, நாமளும் பாஜகவை எதிர்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் தேவையில்லாம சீமானை பற்றி பாஜக பேசுறாங்களோ இல்லையோ, ஆனா சீமான் வந்து பாத்தீங்கன்னா பாஜகவை எந்த ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பா இருந்தாலும் பேசாம போகவே மாட்டார். என்னை விடவா பாஜகவை நீங்களே எதிர்த்துறீங்க அப்படின்னு போட்டி போட்டுக்கொண்டு தமிழகத்துல பாஜகவை எதிர்த்து கொண்டு இருக்கின்றார்கள். அதுதான் நிதர்சனம். அதுல பிரகாஷ்ராஜ் விஷயத்திலே அண்ணாமலை அவர்கள் கோடிட்டு காட்டுவார். இன்னைக்கு மோடி எதிர்ப்பு என்பது எல்லை கடந்து போய்விட்டது, ஒரு நாகரிகம் கிடையாது. கண்டபடி விமர்சனம் பண்ணி தள்ளுறாங்க. நாங்க ஒன்றும் முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் மாதிரி கிடையாதே, அவர் தான் முதல்வரையோ அல்ல திமுகவோ விமர்சனம் பண்ணி விட்டா நைட்டு 2 மணிக்கெல்லாம் வந்து கைது பண்ணுவாரு. நாங்க அப்படிலாம் எந்த விதத்திலும் கைது பண்ண மாட்டோம். கருத்துரிமை என்ற அடிப்படையில் நாங்கள் எல்லாருடைய கருத்தையும் ஏற்றுக்கொள்ளுகின்றோம் அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருப்பார். அதனாலதான் இன்னைக்கு பாஜக மீது வருகின்ற விமர்சனங்கள் அளவு கடந்து போச்சு, தனி மனித தாக்குதல் உச்சம் தொட்டு போச்சு. அதுலயும் சீமானை பொறுத்த வரைக்கும் நம்ம மோடி அவர்களை ஒரு அற்ப பதறு போலையும் அவர் பிரதமராக இருந்து செய்த எல்லா விஷயங்களும் தவறு போலவும் சித்தரிக்கின்றார். அதன் மூலமாக வாக்கு வருதான் பார்க்கின்ற பொழுது திமுக செய்கின்ற பிரபகண்டாவை தாண்டி சீமான் அவர்களுக்கு வாக்கு வரும் என்று நம்மளாம் எதிர்பார்க்க முடியாது. சீமான் அரசியல் களத்துல நேர்மையானவரும் கிடையாது, பொய் சொல்லாதவரும் கிடையாது, பெண்களை மதிக்கக்கூடியவரும் கிடையாது.
பெண்களை மதிக்கக்கூடியவராக இருந்தா விஜயலட்சுமி அவருடைய விஷயத்தை என்னைக்கோ முடிவுக்கு கொண்டு வந்திருப்பாரு. விஜயலட்சுமி அவர்கள் வந்து தவறா பேசுறாங்க அப்படின்னு தெரிஞ்சா, உண்மைக்கு புறம்பா பேசுறாங்க அப்படின்னு தெரிஞ்சா அவர் மீது வழக்கு தொடுத்திருப்பாரு, நீதிமன்றத்துக்கு தொடர்ச்சியாக அழைத்திருப்பாரு, இந்த விஷயத்தை முடிவு கட்டியிருப்பாரு. ஒரு பக்கம் விஜயலட்சுமி அவர்களுடைய வார்த்தைக்கு பதிலளிக்காம கடந்து போவதும், இன்னொருத்தர் மீது வீணா வம்பு இழுப்பதும் சீமானை பொறுத்த வரைக்கும் பாஜகவுடன் நான் மோதி பார்க்கின்றேன், என்னுடைய வாக்கு வங்கியும் அவங்களுடைய வாக்கு வங்கியும் பார்க்கறியா, அதாவது நான் தனித்து நிற்கின்றேன், அவங்களும் தனித்து நிற்க சொல்லு அப்படின்னு சீமான் அவர்கள் சவால் விடுறாரு. இதற்கு மட்டுமா சவால் விடுறாரு? நான் வந்தா விவசாயத்தை அரசாங்க வேலையாக மாற்றுவேன், நான் வந்தா பேனா சின்னத்தை உடைப்பேன், இப்படி ஏகப்பட்ட சவால்கள் விடுறாராம். இந்த மாதிரியான சவால்களை வந்து அண்ணாமலை அவர்கள் விட சொல்லு. ஏன் வாக்கு சதவீதம் அதிகரிப்பதை மட்டுமே அண்ணாமலை சவால் விடுறாரு இல்லையா? காவிரி நீரை கொண்டு வருவேன் சவால் விட சொல்லு, தமிழ் ஈழத்தை கொண்டு வருவேன் என்று சவால் விட சொல்லு, முல்லை பெரியார் அணையை பாதுகாப்பேன் என்று சவால் விட சொல்லு அண்ணாமலை. காங்கிரஸ் திமுக இருக்கின்ற போது ஜல்லிக்கட்டை தடை பண்ணி போட்டாங்க. ஆனால் அந்த ஜல்லிக்கட்டு போராட்டத்துல 15 நாள் இருந்து மக்களுடன் மக்களாக போராடி உண்மையாக ஜல்லிக்கட்டை மீட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஜல்லிக்கட்டு நாயகன் யார் யாரோ பேர் வைக்கிறாங்க. சீமான் தான் ஜல்லிக்கட்டு நாயகன். இப்படி மக்கள் பிரச்சனைக்காக களத்தில் நின்று சவால் விட்டு வெற்றி பெற்றிருக்கின்றார் சீமான். இந்த மாதிரி சவால்கள் பிஜேபி காரங்க விட முடியுமா அப்படின்னு வந்து நம்ம சாட்டை துரைமுருகன் மாப்பிள்ளை கூட தான் பேசுறாரு. ஆனா அதுல எந்த அளவுக்கு நிஜம் என்றே தெரியல. விவசாயம் அரசாங்க வேலையாக மாற்றுவதற்கு முன்பாக அவங்களை பின்தொடர்கின்ற தம்பிகளுக்கு விவசாயத்தை கற்றுக் கொடுக்கலாமா இல்லையா? கற்றுக் கொடுப்பதே கிடையாது. ஆக மொத்தத்துல அவரை பின்தொடர்ந்து வருகின்றவர்களை திசை மாற்றி அழைத்து செல்கின்றார், உணர்ச்சி வசப்பட வைக்கின்றாரு, உணர்ச்சி பூர்வமா பேசுறாரு, எந்த ஆளுமையும் மதிப்பது கிடையாது. அவர் சொல்வதுதான் உண்மை என்று நினைக்கிறாரு. வாட்ஸ்அப்ல வருகின்ற கதைகள் எல்லாம் நிஜம் என்று நினைக்கிறாரு. அவரு இலங்கை பற்றி சொல்வதும், இலங்கையில போய் விருந்து உண்ணே அப்படின்னு சொல்வதும், அதுவும் பிரபாகரன் அவர்கள் வந்து எனக்கு சண்டை பயிற்சி கற்றுக் கொடுத்தார், துப்பாக்கி பயிற்சி கற்றுக் கொடுத்தார் என்ற விஷயம் சொல்வதெல்லாம் வந்து பின்னாடி இருக்கின்ற தம்பிகள் பிரபாகரனை பற்றி அறிந்து கொள்ளாமலும், பிரபாகரனுடைய போர் முறையும் அறிந்து கொள்ளாமலும், பிரபாகரனுக்கு யாரு உதவி செய்தார்கள் என்ற விஷயத்தையும் அறிந்து கொள்ளாமலும் இன்னைக்கு சீமான் சொல்வதுதான் நிஜம் என்று அவங்க பின்னாடி போயிட்டே இருக்காங்க. ஆகையினால இப்படி தவறான வழிகாட்டுதலை முன்னுதாரணம் வைத்திருக்கின்ற சீமான் அவர்கள் கட்சியை இழுத்து மூடுவதற்கான எல்லா தகுதியும் இருக்குது. ஆனா நான் சொல்ல மாட்டேன், நல்லதோ கெட்டதோ திமுகவுக்கு எதிராக அவ்வப்போது குரல் எழுப்புகின்றார். அதனால திமுகவுக்கு எதிரான குரல் இப்போது இங்க வேண்டும் இந்த மண்ணுல, அதற்காக சீமான் இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் கட்சிக்கு எதிராக நான் ஒன்றும் பண்ண போறது இல்லை அப்படின்னு அண்ணாமலை வந்து சொல்லியிருப்பார். அதனாலதான் நம்ம சொன்னோம் சீமான் கட்சியை இழுத்து மூடு என்று சொல்லிட்டு. அண்ணாமலை சொல்ல மாட்டாரு, ஏன்னா திமுக எதிர்ப்புக்கு அவரும் பயன்படுவார் என்ற எண்ணமானது அண்ணாமலை உள்ளத்துல இருக்குது. அடி மேல அடி அடிச்சா அம்மியும் நகரும். ஒருத்தரா சாதிக்க முடியலனா கூட ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக நின்று திமுக எதிராக குரல் எழுப்பினால் திமுகவை மக்கள் வெறுப்பாங்க என்று நினைக்கிறாங்க. ஆனா தமிழக மக்கள் கண்டிப்பாக திமுக வெறுப்பதற்கான வாய்ப்பே கிடையாது. ஏன் தெரியுமா?
ஏன்னா ஊடகங்கள் அவங்க பக்கம் இருக்கிறது, கையில் காசு இருக்கிறது. அதே மாதிரி எல்லா தளங்களிலும் சரி அவங்க கொள்கையை கொண்டு போய் சேர்ப்பதற்கு ஏற்கனவே ஆட்களை கொண்டு போய் உள்ள சேர்த்துட்டாங்க. அது மீடியாவாக இருக்கலாம், போக்குவரத்து துறையாக இருக்கலாம், இல்லை மெட்ரோ ரயிலாக இருக்கலாம், இல்லை அரசாங்க துறைகளாக இருக்கலாம். இப்படி எல்லா துறையிலும் திமுக சித்தாந்தம் கொண்டவங்களே கொண்டு போய் சேர்த்துட்டாங்க. அதனால பத்திரிகை துறையிலிருந்து பாடநூல் கழகம் வரைக்கும் அவங்க ஆதரவாளர்கள் இருப்பதனால திமுகவுடைய சிந்தனைகளும் திமுக நல்லது செய்கின்றது என்ற விஷயத்தையும் பெண்களுக்காக இருந்தாலும் சரி, தாழ்த்தப்பட்டவர்களாக இருந்தாலும் சரி, சிறுபான்மைக்காக இருந்தாலும் சரி, திமுக ஆட்சி இருந்தாதான் பாதுகாப்பானவை என்று பொய் பிரச்சாரங்களை கட்டமைத்து அதை மக்களையும் நம்ப வைத்து விட்டார்கள். எத்தனையோ நிதி சுமை இருந்தாலும் கூட நாங்க மக்களுக்காக 1000 ரூபாய் கொடுக்குறோம், கல்விக்காக 1000 ரூபாய் கொடுக்குறோம், ஆண்களுக்கும் 1000 ரூபாய் கொடுக்குறோம் என்று சொல்லிட்டு பணத்தாசையும் காட்டி விட்டார்கள். ஸோ ஏறி இருக்கின்ற விலைவாசியை மறைக்கிறது ஒரு பக்கம் ஊடகம், 1000 ரூபாய் கொடுப்பதை பெருமையாக பேசுகிறது இன்னொரு பக்கம் ஊடகம். பீன்ஸு கிலோ 200 ரூபாய். எங்கேயாவது வந்து கடந்த கால ஆட்சியில் இந்த மாதிரி விலையேற்றம் இருந்தா நாமெல்லாம் நடுவீதிக்கு வந்திருப்போமா இல்லையா? தமிழகத்துல திமுக ஆட்சி இல்லாம பிற கட்சி ஆட்சி இருந்து கேரளாவிலும் கர்நாடகாவிலும் ஆந்திராவிலும் தடுப்பணைகள் கட்டினாங்கன்னா இந்நேரம் எவ்வளவு போராளிகள் வந்திருப்பாங்க, என்ன போராட்டம் ஆயிருக்கும், எவ்வளவு பேர் விவசாயிக்காக களத்தில் நின்று இருப்பாங்க. ஆனால் கேரளாவில் கட்டப்படுகின்ற தடுப்பணைக்கு எதிராக தொடர்ச்சியாக விவசாயிகள் போராடி கொண்டிருக்கின்றார்கள். எத்தனை ஊடகம் பேசுச்சு. வாழ்வாதாரம் என்பது மக்களுக்கு அவங்கவுங்க வேலைக்கு போறதுதான் இல்லைன்னு சொல்ல, ஆனால் உயிர் வாழ்வது என்பது விவசாயி போடுகின்ற உணவு. அந்த விவசாயியினுடைய செய்தியை இன்னைக்கு இருக்கின்ற ஊடகங்கள் பேசுதா? இல்ல தடுப்பணை கட்டல குடிநீருக்காக சின்னதா ஒரு வாய்க்கால் தான் கட்டுறோம், அதை போய் தடுப்பணை என்று தமிழகம் நினைச்சுக்கிச்சு அப்படின்னு கேரளா அரசாங்கம் சொல்லுகின்ற செய்தியை நம்ம கிட்ட கொண்டு வந்து சேர்க்கிறது ஊடகம். இப்படி ஒட்டுமொத்த ஊடகமும் சரி திமுக ஆதரவாளராக மாறி போயிருக்கிற இந்த தருணத்துல திமுக சித்தாந்தத்தை வீழ்த்துவது முடியாத காரியம். அதற்காக தான் வந்து பாத்தீங்கன்னா எல்லாரையும் ஒரு அணியில சேர்க்க வேண்டும் என்பதற்காக சீமானும் இருக்கட்டும், தகுதியற்றவர்கள் தான் சீமானவர், ஆனா இருந்தாலும் அவரும் அரசியல் இருக்கட்டும் என்று அண்ணாமலை அவர்கள் ஜனநாயக பூர்வமா சொல்றாரு. ஆனா சீமான் போன்ற கலைகள் இருக்கவே கூடாது. அதுக்கு பிறகு அண்ணாமலையை வருத்தப்படுவார். ஏன்னா எவ்வளவு நேர்மையா இருந்தாலும் சரி கொச்சைப்படுத்தி பேசுகின்ற போதுதான் தான் ஒரு பெரிய ஆளுமையாக காட்டிக்கொள்ள முடியும் சீமானவர்களால. அதனால தொடர்ந்து சீமானவர்கள் பிஜேபியும் அண்ணாமலையும் கொச்சைப்படுத்தி பேசுவார், அசிங்கப்படுத்துவார். அவர் என்னை பொறுத்து ஒரு கட்சியை இழுத்து மூடிவிட்டு இல்லை அந்த கட்சியை நல்லோர் கையில கொடுத்தா இன்னும் நாடு உருப்படும், மாநிலம் உருப்படும் அப்படின்றது என்னுடைய கருத்து. பிரகாஷ்ராஜ் அவர்களை பீஸ் பீஸாக கிழித்த அண்ணாமலை அவரு பெங்களூரினுடைய மைய தொகுதியில நின்றாராம் நாடாளுமன்ற தேர்தலுக்கு. ஆனா டெபாசிட் வாங்கினாரா? அவ்வளவுதான் அரசியல்.
இந்த அரசியலை வச்சுக்கிட்டு தான் நம்ம மோடி அவர்கள் பிஜேபி அவர்களையும் வந்து பார்த்தீங்கன்னா வசைப்பாடி கொண்டு இருக்கின்றார் அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் ஒரு அரசியல்வாதியாக தகுதியற்றவர், பேச விரும்பல. ஒரு நல்ல நடிகன், புரியுதுங்களா, நான் ரசிக்கிறேன். ஆனால் பிரகாஷ்ராஜினுடைய பேசுகிற பேச்செல்லாம் பெருசாக எடுத்துக்கொள்ள போறதில்லை அப்படின்னு அண்ணாமலை சொல்லிட்டு தகுதியற்றவனை பற்றி நான் ஏன் பேசணும் என்று ஒரே வார்த்தையில் அவரை பீஸ் பீஸ் ஆகிட்டாரு. ரெண்டாவது, சமூகத்தில் பொறுப்புள்ள மனிதனாக இருக்கக்கூடியவர் நம் அண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள். அவர் பிரகாஷ் ராஜுக்கு போயிட்டு பாதுகாப்பாக இருப்பா, சனாதன சக்திகளை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணுவாங்கன்னே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு பயமுறுத்துகின்றார். அவர் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்றார், ஒரு சமூக மக்களுடைய அடையாளமாக இருக்கிறார். அவர் ரொம்ப பொறுப்பாக பேசணும், தவறான செய்திகளை சொல்லக்கூடாது. இதுவரைக்கும் பாஜக 10 ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்தது. யாரையாவது 12 மணிக்கு 1 மணிக்கு உள்ள தூக்கி போட்டு நொங்கு எடுத்திருக்குதா? சமூக வலைத்தளத்தில் கருத்து தெரிவித்து விட்டார்கள் என்று சொல்லிவிட்டு, இல்லை பொது மேடையில் பேசிட்டாங்கன்னு சொல்லிட்டு சொல்லுங்க அப்படின்னு அண்ணாமலை கேட்டு, நம்ம அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களுக்கு பொறுப்பு இருக்கிறது, பெரிய தலைவர் பொறுப்புடன் பேச வேண்டும் அப்படின்னு கோரிக்கை வச்சிருக்கிறாரு. ஜெயலலிதா அவர்களை பற்றியான விவரங்களை வெளியிட்டிருந்தார். நான் ஒரே ஒரு கருத்து தான் சொல்லுவேன். அண்ணாமலை சொல்வது என்ன தெரியுமா? அதிமுகவில் இருந்தாங்கன்னா அவங்க மத சார்பற்றவர்கள் நினைக்கிறீங்களா? ஜெயலலிதா அவர்களை பொறுத்த வரைக்கும் 370 நீக்கினது தொடர்பாக என்ன சொன்னாங்க? பாஜக அதே தானே சொல்லுது. கரசே அவர்களை பற்றி பாஜக என்ன சொல்லுதோ அதே தானே சொல்லுது. பாஜக RSS கட்டிடத்தை ஆபீஸை கட்டி கொடுப்போம்னு சொன்னாங்க. அதே தான் ஜெயலலிதா அவர்களும் RSS கட்டிடத்தை நான் கட்டித்தரேன், பயங்கரவாதிகளால் தாக்குதலுக்கு உள்ளாச்சு நான் கட்டித்தரேன் அப்படின்னாங்க. இரண்டாவது, இந்த ராமர் கோயிலுடைய கட்டுமானத்துக்காக 40,000 பேர்கிட்ட கையெழுத்து வாங்கினாங்க. அதே மாதிரி சேது சமுத்திர திட்டம், ராமர் பாலம், அது பாரம்பரிய சின்னமாக அறிவிக்க வேண்டும் என்று நாங்கள் சொல்கிற மாதிரியே தான் ஜெயலலிதா அவர்களும் சொல்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு இருக்கின்ற அதிமுகவினர் இதிலிருந்து முரண்படுகின்றார்கள். இப்போ சொல்லுங்க, ஜெயலலிதா அவர்கள் இந்துத்துவவாதியா இல்லையா? அவரை நம்பியே தமிழகத்தில் ஓட்டு போட்டிருக்கீங்க. அதே கொள்கை ஜெயலலிதா அவர்கள் என்னென்ன ஆசைப்பட்டாங்களோ அதையெல்லாம் நிறைவேற்றி காட்டிருக்கின்றோம். பாஜக மட்டும் எப்படி சிறுபான்மைக்கு எதிராக இருக்க முடியும்? ஜெயலலிதாவுக்கே ஓட்டு போட்டீங்கன்னா எங்களுக்கு ஓட்டு போடலாமே அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் வந்து கோரிக்கை வைக்கிறாரோ என்னவோ தெரியல. தமிழகத்தில் இதற்கு முன்பாக இந்துத்துவவாதிகள் இல்லை, இந்துத்துவா கொள்கையே இல்லை என்று யாராவது நினச்சிக்கிட்டு பாஜக வந்த பிறகு அதெல்லாம் இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா அது தவறு என்று சொல்ல வராரா என்ன தெரியல. ஜெயலலிதா அவர்கள் கடந்த காலங்களில் இந்து மதம் தொடர்பாக என்னவெல்லாம் பேசினாங்கோ அதை தாண்டி என்னவெல்லாம் வந்து செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டாங்களோ அவற்றையெல்லாம் அண்ணாமலை பட்டியலிட்டு இருப்பதனால பாஜக இந்த தமிழ் மண்ணில் ஏற்கனவே நடந்த அரசியலைத்தான் நாங்களும் இப்போ முன்னெடுக்கிறோம். நாங்கள் வித்தியாசமான கட்சியிலும் கிடையாது, சிறுபான்மைகள் எங்களை பார்த்து பயப்பட வேண்டியதும் கிடையாது. அதிமுகவில் இருக்கக்கூடிய தலைமைகள் ஜெயலலிதாவுக்கு எதிராக இருக்கிறாங்க. அதனால ஜெயலலிதா நேசிக்கக்கூடிய அத்தனை பேர் எங்கள் பக்கம் வாங்க அப்படின்னு சொல்றாரு என்னவோ தெரியல. இவற்றை பற்றியெல்லாம் நீங்கள் தான் கருத்து சொல்ல வேண்டும். நான் சீமானை பற்றி தான் பிரதானமாக பேச வேண்டும் என்பதற்காக வந்தேன். அதனால தான், ஏன்னா சீமான் அவர்கள் ஒரு ஹிட்லர் போல தவறான வழிபாதையில போய் மக்களை வழிநடத்தி சென்று கொண்டிருக்கிறார். அவரை பின்தொடர்ந்து போனால் தமிழகத்துக்கும் இந்தியாவுக்கும் பெரிய ஆபத்து இருக்கிறது. அதனால ஆரம்பத்தில் அழிக்க வேண்டும் என்பதற்காக தான் சீமானுடைய ஒவ்வொரு நகர்வையும் நாம வச்சு விளாசிக்கிட்டு இருக்கோம். அண்ணாமலை அவரும் நமக்கு சப்போர்ட் பண்ணிவிட்டாரா, அதனால தான் முழுக்க முழுக்க சீமான் பற்றியே உங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்த்தேன். நன்றி நண்பர்.